Salt YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நமக்கு தரப்பட்டிருக்கின்ற கேள்வி என்னவென்றால், இணைந்து பயணிக்கும் திரு அவை என்பது வெறும் கனவுதானா? அதில் ஏதாவது மாற்றங்கள் நிகழுமா? மாற்றங்கள் வருமா? இதுதான் கேள்வி. இந்த கேள்வியை நாம் இரண்டு விதங்களிலே சிந்தித்து பார்ப்போம். ஏனென்றால் இந்த கேள்வியிலே ஒரு எதிர்மறை தன்மை ஒன்று இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதாவது இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவை என்ற பேச்சில் ஏதாவது நிகழுமா என்றால் அதிகமாக நிகழ்வதற்கு வாய்ப்பில்லை போல் இருக்கிறது என்பது தொக்கி நிற்கிறது. எனவே அந்த அந்த பார்வையிலிருந்தும் பார்ப்போம். அதே சமயத்திலே மாற்றங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற நிலையிலிருந்தும் நாம் இதை சிந்திக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். இணைந்து பயணித்தலுக்கான ஆயர்கள் மாமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடைபெற்றது என்று நாம் அறிவோம். திருத்தந்தை பிரான்சிஸ் இரண்டு ஆண்டுகள் இந்த இணைந்து பயணித்தலுக்கா இணைந்து பயணித்தலுக்கான அந்த அணுகுமுறை, செயல் திட்டங்கள் இவை எல்லாவற்றையும் அடிமட்டத்திலிருந்தே கொண்டு வர வேண்டும் என்று அவர் தீர்மானித்து அதற்கான கலந்துரையாடல்கள் எல்லாம் நடைபெற்றன. எனவே இணைந்து பயணிக்கும் திரு அவையாக அதில் ஒன்றிப்பு உறவு, சமத்துவ பங்கேற்பு, நற்செய்தி அறிவிப்பு என்கின்ற இந்த மூன்று அடிப்படைகளை வைத்து இந்த கலந்துரையாடல்கள் எல்லாம் நடைபெற்றன என்று நமக்கு தெரியும். இந்த அணுகுமுறையிலே மூன்று கட்டங்களை நாம் பார்த்தோம். அதாவது முதல் கட்டத்திலே மறை மாவட்ட அளவிலே, பங்கு அளவிலே ஒரு கலந்துரையாடல் எல்லா மக்களிடமும், பொதுநிலையினர், அதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், இளையோர், மாற்றுத்திறனாளிகள், நோயாளர்கள் என்று பலவிதமான மக்களிடமும், திருநிலையினர், துறவியர் எல்லோரிடமும் சேர்ந்து இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. இரண்டாவது, அதிலிருந்து வந்த அந்த சிந்தனைகள், கருத்துக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து கண்டங்கள் அளவிலே ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது.
இந்த கண்டங்களுக்கான கலந்துரையாடலில் பெற்ற தெளிவுகள், கருத்துக்கள், பரிந்துரைகள் இவை எல்லாவற்றையும் கொண்டு போய் ரோமையிலே ஆயர்கள் மாமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் அமர்வு நடைபெற்றது, நமக்கு தெரியும். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாவது அமர்வும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதற்குரிய ஆவணமும் வந்துவிட்டது. எனவே இப்படிப்பட்ட ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றதால் என்ன பயன், இதில் மாற்றங்கள் ஏதாவது நிகழுமா என்ற ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கிறதே. இந்த சந்தேகத்திற்கு சில அடிப்படைகள் இருக்கின்றன, அதையும் நாம் சொல்லுகிறேன். அதாவது இணைந்து பயணிக்கும் திரு அவையாக என்ற அந்த ஒரு மொழிபெயர்ப்பிலே ஒரு சிக்கல் இருந்தது. Synodal church, அந்த சினடல் என்கின்ற வார்த்தை, அதில் இரண்டு வார்த்தைகள், ரெண்டு கிரேக்க வார்த்தைகள் சேர்ந்திருக்கின்றன. சின் ஹோடோஸ், சின் என்றால் வித் அல்லது டுகெதர், இணைந்து. ஹோடோஸ் என்றால் பாதை, பயணம், வழிநடத்தல் என்ற அர்த்தம் பெறும். எனவே இணைந்து பயணித்தல், இவ்வளவுதான். இதற்கு தமிழக அளவிலே எப்படி மொழிபெயர்த்தார்கள் என்றால் கூட்டொருங்கியக்க திரு அவை, கூட்டு ஒருங்கு இயக்க திரு அவை என்று ஒரு மொழிபெயர்ப்பு. அது எனக்கே இன்னும் அது என்னதென்று புரியவில்லை. அப்ப மக்களுக்கு எப்படி புரிந்திருக்கும்? எனவே இதை கூட்டொருங்கு இயக்க திரு அவை, கூட்டொருங்கு இயக்க திரு அவை என்று எல்லா புத்தகங்களிலும் அப்படித்தான் எழுதினார்கள், அப்படித்தான் பேசினார்கள். கோட்டாறு மறை மாவட்டத்தில் மட்டும்தான் இணைந்து பயணிக்கும் திரு அவையாக என்று நாம் மொழிபெயர்த்திருந்தோம். எனவே அந்த அந்த சிந்தனை, அந்த கருத்துருவாக்கமே மக்களிடம் சென்றடையவில்லை. அது ஒரு புறம். அதன் பிறகு இந்த கலந்துரையாடல் மறைமாவட்ட அளவிலே, பங்களவிலே எப்படி நடைபெற்றது என்று பார்த்தால், அகில இந்திய அளவிலே ஒரு சின்ன ஆய்வு செய்த போது ஒரு பதினைந்து சதமானம் சிறப்பாக எல்லா இடங்களிலும் நடைபெற்றது என்று கூறப்படுகிறது. பெரும்பான்மை மறை மாவட்டங்களிலே இந்த கலந்துரையாடல் சரியாக நடைபெறவில்லை. ஒரு சில மறை மாவட்டங்களில் அந்த ஆயர்களே அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. பல பங்குகளில் அல்லது மறை மாவட்டங்களிலே அருட்பணியாளர்கள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. சில இடங்களில் பொதுநிலையினரும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. இந்த நிலையிலே இப்பொழுது திடீரென்று யூபிலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று ஒரு புதிய சிந்தனை, ஒரு கருத்தாக்கத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது எல்லோரும் பேசுவது ஜூபிலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூபிலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்படி என்றால் அந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையை மறந்து விட்டார்கள்.
அது வேண்டாம் என்று நினைத்திருப்பார்கள் போல் இருக்கிறது. ஏதோ அதை மறந்து எல்லாரும் ஜூபிலி ஜூபிலி என்று யார் யாரெல்லாம் இணைந்து பயணிக்கும் திருஅவையை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்களோ இப்பொழுது அத்தனை பேரும் ஜூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றுதான் பேசுகின்றார்கள். இது அந்த இணைந்து பயணிக்கும் திரு அவைக்கான அந்த நீரோட்டத்தை தடை செய்கின்ற ஒன்றோ என்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கிறது. எனவே ஒரு நம்முடைய திரு அவையானது மூன்றாம் ஆயிரம் ஆண்டுகளிலே இணைந்து பயணிக்கும் திரு அவையாக, எல்லோரையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு திரு அவையாக மாற வேண்டும் என்ற ஒரு கனவிலே, ஒரு ஒரு லட்சிய கனவை நனவாக்குவதற்கு பல தடைகள் இருந்தன. எனவேதான் இந்த கேள்வி வருகிறது, இது ஒரு வெறும் கனவா அல்லது இதில் ஏதாவது மாற்றங்கள் நிகழுமா? ஓகே, இது வெறும் கனவா? நான் என்ன சொல்வேன் என்றால் வெறும் கனவல்ல, இது ஒரு லட்சிய கனவு, ஒரு லட்சியத்தை நோக்கிய கனவு, ஒரு தொலைநோக்கு பார்வையோடு உள்ள ஒரு கனவு. எனவே ஒரு தொலைநோக்கு பார்வையும் ஒரு லட்சிய கனவும் என்று சொல்லும்போது அது ஒரு நீண்ட கால இலக்கு, உடனடியாக நடைபெறுகின்ற ஒன்றல்ல. சிலர் கேள்விகள் கேட்பார்கள், என்ன இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே நீங்கள் ஆண்கள் பெண்கள் எல்லாம் சமம் என்று சொல்லுகிறீர்களே, எங்கே அப்படி இருக்கிறது? இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே திருநிலையினர் பொதுநிலையினர் வித்தியாசமில்லை என்று சொல்லுகிறீர்களே, எங்கே அப்படி இருக்கிறது? திரு இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே பொதுநிலையினருக்கு முக்கியத்துவம் என்று சொன்னார்களே, எங்கே அப்படி தருகிறார் என்று கேள்விகளை கேட்டு அதனால் இதனால் புரோஜனம் இல்லை என்று ஓரம் கட்டி விடுகின்றார்கள். அது அப்படி அல்ல. ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இருக்கக்கூடிய இந்த இலக்கை அடைவதற்கு படிப்படியாகத்தான் அடைய முடியும். ஒரு ஒரு அடி எடுத்து வைத்து அடுத்து அடி எடுத்து வைத்து அப்படித்தான் போக முடியும். எனவே அந்த வகையிலே இது வெறும் கனவல்ல, இது ஒரு லட்சிய கனவு. அந்த லட்சிய கனவை படிப்படியாகத்தான் நாம் அடைய முடியும். அது எப்படி? இந்த லட்சிய கனவிலே படிப்படியாக முதல் படி எது, இரண்டாவது படி எது என்று ஒரு சில மாற்றங்களாவது அங்கே நிகழ்கின்றதா என்ற ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு ஒரு சில உதாரணங்களை அல்லது ஒரு சில மாற்றங்களை உங்களுக்கு சொல்ல முடியும். இணைந்து பயணிக்கும் திரு அவை, இதை பற்றி நம்முடைய திருத்தந்தை மிகவும் தெளிவாக இருக்கிறார். நம்முடைய ஆயர்களும் நம்முடைய பங்கு அருள்பணியாளர்களும் தெளிவாக இருக்கின்றார்களோ என்னவோ தெரியவில்லை, ஆனால் திருத்தந்தை தெளிவாக இருக்கின்றார். அதிலே இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே ஒரு முக்கியமான அம்சம் என்னவென்றால் பொது நிலையினருக்கான முக்கியத்துவம். இந்த பொது நிலையினருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதிலே திருத்தந்தை மிகவும் தெளிவாக இருக்கின்றார்.
அது நிர்வாகத்திலும் சரி, பங்கு நிர்வாகம், மறைமாவட்ட நிர்வாகம், திரு அவையில் உள்ள நிர்வாக பொறுப்புகள், இதில் பொதுநிலையினருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, வழிபாட்டிலே அவர்களுக்கு தலைமைத்துவம் கொடுக்க வேண்டும். எனவே தலைமை பொறுப்புகளும் வழிபாட்டு கொண்டாட்டங்களிலும் அவர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதில் திருத்தந்தை தெளிவாக இருக்கின்றார். பங்கு அருள்பணி பேரவைகள், இது அதிகமாக பொதுநிலையினர் தான் அதில் முக்கிய பங்காற்றுகின்றார்கள். ஒரு சில மறை மாவட்டங்களிலே மறைமாவட்ட மாமன்றம் நிகழ்ந்திருக்கிறது. கோட்டாறு மறை மாவட்டத்திலே மறைமாவட்ட மாமன்றம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த மறைமாவட்ட மாமன்றத்திலே அதிகமாக ஒரு எண்பது சதமானத்திற்கு மேல் பொதுநிலையினர் தான் பங்கேற்றிருக்கின்றார்கள். பொதுநிலையினர், துறவிகள், அருட்பணியாளர்கள். ஆனால் அவர்களெல்லாம் குறைவுதான், பொதுநிலையினர் தான் அதிகமாக பங்கேற்றிருக்கின்றார்கள். அடுத்ததாக சொல்ல போனால் பெண்களுக்கு அதிகாரம் வழங்குதல். திரு அவையிலே பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று திருத்தந்தை விரும்புகின்றார். பெண்கள் அதிகமாக ஈடுபட வேண்டும் என்று விரும்புகின்றார். பெண்களுக்கு பணிக்குருத்துவத்தில் பங்கேற்பதற்கு வாய்ப்பு தற்சமயம் குறைவாகத்தான் இருக்கின்றது. தியாக்கோன் பட்டம் அளிப்பதற்கு கூட பல விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் அது ஆய்வு நிலையில்தான் இருக்கின்றது. ஆனால் நிர்வாகத்திலே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை திருத்தந்தை வலியுறுத்துகின்றார். இதை அவரே முன்வந்து பல நியமனங்கள் கொடுத்து அதற்கு முன் உதாரணமாக இருக்கின்றார். அண்மையிலே ரோமே நகரினுடைய அரசு நிர்வாக துறையின் தலைவராக ஒரு அருட்சகோதரி அருட்சகோதரி ரஃபெல்லா பெத்ரினி என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இன்னும் நிதி நிர்வாகத்தை சரி செய்வதற்காக ஆறு பெண்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இணைந்து பயணிக்கும் திரு அவையாக என்கின்ற ஆயர் மாமன்றத்தினுடைய செயலராக ஒரு பெண் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே திருத்தந்தை அதற்கு முன் உதாரணமாக பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிர்வாகத்திலும் தலைமையிலும் அவர்களுக்கு வாய்ப்புகளை அளித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கும்போது நாம் ஏன் வழங்கவில்லை என்ற ஒரு கேள்வி வருகின்றது. எனவே திருத்தந்தை செய்கின்றார் என்றால் நம்முடைய மறை மாவட்டத்திலும் சரி, நம்முடைய பங்கிலும் சரி, பெண்களுக்கு நிர்வாகத்திலே தலைமை பொறுப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்பது தெளிவாகின்றது. அடுத்ததாக இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று திருத்தந்தை விரும்புகின்றார். இணைந்து பயணித்தலிலே இளைஞர்கள் முக்கியமாக இணைந்து பயணிக்க வேண்டும் என்பதிலே அவர் தெள்ள தெளிவாக இருக்கின்றார். இது இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவைக்கான கலந்துரையாடல் நடைபெறுகின்ற அந்த காலகட்டத்திலே இளைஞர்களுக்கான உலக இளைஞர் தினம் என்று ஒன்று கொண்டாடப்பட்டது. அதிலே இளைஞர்களுக்கான ஒரு மாமன்றம் என்று ஒரு சிறப்பான கலந்துரையாடல் நடைபெற்று இளைஞர் மாமன்றம் என்று ஒன்று நடைபெற்றது. அப்ப இளைஞர்கள் திரு அவையிலே எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை திருத்தந்தை அதன் மூலமாக வலியுறுத்துகின்றார். அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அவர்கள்தான் எதிர்காலத்தை நடத்தி கொண்டு செல்லுகின்றவர்கள் என்பதிலே அவர் கண்ணும் கருத்துமாக இருந்தார். அது மட்டுமல்ல, ரோமையிலே நடைபெற்ற ஆயர்கள் மாமன்றத்தினுடைய இறுதி அமர்விலும் சரி, முதல் அமர்விலும் சரி, இளைஞர்களுக்கென்று தனி பிரதிநிதித்துவம் வழங்கப்பட்டது. அவர்களுடைய கருத்துக்கள் செவிமடுத்து கேட்கப்பட்டது. அந்த கருத்துக்களை உள்வாங்கி அதன் அடிப்படையிலே அவர்களுக்கு என்ன வழிகாட்டல்களை நாம் செய்யலாம் என்றெல்லாம் சிந்திக்கப்பட்டது. அடுத்ததாக அதிகார பரவலாக்கம், கூட்டு பொறுப்பு. அதிகாரத்தை பரவலாக்க வேண்டும் என்பது இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய ஒரு முக்கியமான அம்சம். இதிலும் திருத்தந்தை ரொம்ப தெளிவாக இருக்கின்றார். கூட்டு பொறுப்பு என்று சொல்லும்போது அதிகாரம் எல்லோருக்கும் பரவலாக பிரித்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதிலே அவர் பல பல முயற்சிகள், முன்முயற்சிகள் எடுத்துள்ளார் என்று நாம் சொல்லலாம். இன்னும் தல திரு அவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை திருத்தந்தை வலியுறுத்துகின்றார். அதாவது திரு அவை என்பது ஒன்றுதான், ஆனால் அதற்கு பல முகங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு தல திரு அவையும் ஒரு நாடோ அல்லது அதில் உள்ள பகுதிகளோ, அந்த தல திரு அவைகள் தங்களுடைய சூழலுக்கு ஏற்ப தாங்களே முடிவெடுக்க முடியும் என்கின்ற ஒரு சிந்தனை இதிலிருந்து வெளிவந்திருக்கின்றது. ஒரு உதாரணம் சொல்ல போனால், அமேசான் மாமன்றம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்றது. அந்த அமேசான் மாமன்றத்திலே அந்த மக்களுடைய சூழலுக்கேற்ப சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. அது ஒட்டுமொத்தமாக ரோமையிலே எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானம் அல்ல, ரோமை ஆயர்கள் எடுத்த தீர்மானம் அல்ல, அந்த சூழலில் அந்த தல திரு அவை எடுத்த தீர்மானம். அதாவது திருமணமான ஆண்களுக்கு குருத்துவ பணியில் இடம் கொடுப்பது பற்றி அவர்கள் தீர்மானம் எடுத்திருக்கின்றார்கள். இது ஒரு தனித்தன்மை வாய்ந்தது. இதே போல ஒவ்வொரு தல திரு அவையும் தங்களுடைய சூழலுக்கு ஏற்ப தீர்மானம் எடுக்கலாம் என்கின்ற ஒரு சிந்தனை வந்திருக்கின்றது. இதை நம்முடைய ஆயர்கள் பேரவையும், தமிழக ஆயர்கள் பேரவை என்றாலும் சரி, இந்திய ஆயர்கள் பேரவை என்றாலும் சரி, இதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். விளிம்பு நிலை மக்களுக்கு முன்னுரிமை.
இணைந்து பயணிக்கும் திரு அவையில் ஒரு முக்கியமான ஒரு பார்வை என்னவென்றால், யார் யாரையெல்லாம் நாம் ஒதுக்கி வைத்திருக்கின்றோமோ, இவர்களெல்லாம் அந்த நீரோட்டத்தோடு இல்லாமல் ஒதுங்கி இருக்கின்றார்களோ அவர்களையெல்லாம் நடுவிலே கொண்டு வர வேண்டும், விளிம்பு நிலை மக்கள் மையத்திற்கு வர வேண்டும் என்பதில் திருத்தந்தை மிகவும் கண்ணுங்கருத்துமாக இருக்கின்றார். அதன் அடிப்படையிலே ஏழைகள், புலம்பெயர்ந்தோர், பிற விளிம்பு நிலை மக்களுக்கு செவிமடுக்க வேண்டும், அவர்களுடைய கருத்துக்கள் கேட்கப்பட வேண்டும் என்று அந்த அடித்தட்டு கலந்துரையாடல் நடைபெற்றதே அதிலிருந்து அந்த முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு அந்த இறுதி மாமன்ற அமர்வுகளிலே முதல் அமர்விலும் இரண்டாவது அமர்விலும் கூட இந்த விளிம்பு நிலை மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. அதாவது அகதிகள், புலம்பெயர்ந்தோர், பழங்குடியினர், விளிம்பு நிலை மக்கள் போன்றவர்களுடைய குரல்களுக்கு செவிமடுத்து அவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் கேட்கப்பட்டன. இது ஒரு நல்ல மாற்றத்திற்கான அறிகுறி என்று நாம் சொல்லலாம். அடுத்ததாக வெளிப்படைத்தன்மை, நேர்மை. இது திருத்தந்தை வலியுறுத்துகின்ற ஒரு முக்கியமான ஒரு பண்பு. அந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். குறிப்பாக திருநிலையினர் மத்தியிலே இருக்கக்கூடிய பாலியல் குற்றங்கள், இந்த குற்றங்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றால் தண்டனையும், அவர்கள் உடைய குற்றங்களிலிருந்து அவர்கள் விடுபட்டு வருவதற்குரிய வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, அந்த பணம் கையாடல் செய்வது, பண மோசடிகள் பல திருநிலையினர் செய்வது, இவற்றை எல்லாம் சீர் செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அதற்காக ஒரு ஆணையமும் நியமித்திருக்கிறார். இந்த திருநிலையினருடைய பாலியல் குற்றங்களை விசாரித்து அதற்கு தீர்ப்பு வழங்குவதற்கென்றே ஒரு ஆணையம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல சிறார் உரிமைகளை பாதுகாக்க, இந்த பாலியல் குற்றங்கள் பல வந்து சிறுவர்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை என்பதால் அதை விசாரிப்பதற்கென்று ஒரு ஆணையம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பொருளாதார வெளிப்படைத்தன்மையும் நேர்மையும் இருக்க வேண்டும் என்பதற்காக பல ஏற்பாடுகள் செய்திருக்கின்றார். பொருளாதாரத்தை, நிதியை நிர்வகிப்பதற்காக பெண்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று நமக்கு தெரியும். எனவே இந்த வெளிப்படைத்தன்மையிலும் நேர்மையிலும் முக்கியத்துவம் காட்ட வேண்டும் என்று முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த முயற்சிகள் எல்லாம் அப்படியே கீழே வர வேண்டும், மறைமாவட்ட அளவிலும் பங்களவிலும் வர வேண்டும். இறுதியாக என்ன சொல்லலாம் என்றால், இந்த இணைந்து பயணிக்கும் திருஅவை என்பது வெறும் கனவுதானா, இதனால் ஏதாவது மாற்றங்கள் வருமா என்று சொல்லும்போது, இந்த மாற்றங்கள் வரும், நான் சொன்னது போல் படிப்படியாக வரும். ஆனால் இந்த மாற்றங்களுக்கு பல எதிர்ப்புகள் இருக்கின்றன என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிகமாக திருநிலையினர் மத்தியிலிருந்து இந்த எதிர்ப்புகள் வருகின்றன. ஒரு சில பொதுநிலையினரும் இதை எதிர்க்கின்றார்கள். இவர் திருச்சபையே அழி அழித்து விடுவார்கள் போல் இருக்கின்றதே, நம்ம பழமையான சிந்தனைகள் எல்லாம் போய்விட்டன என்று ஆதங்கப்படுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். எனவே இந்த இந்த மாற்றங்களுக்கு எதிர்ப்பு வருகின்றன என்றால் அந்த எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டி இருக்கிறது. அது ஒரு சவால். இரண்டாவது ஒரு சவால் என்றால், இணைந்து பயணிக்கும் திரு அவை திரு அவை என்பது ஒவ்வொரு பண்பாட்டு சூழலுக்கு ஏற்ப செயல்படுத்தப்பட வேண்டும் என்று. அதாவது நம்ம ரோமையிலிருந்து தீர்மானித்து இணைந்து பயணிக்கும் திரு அவை என்றால் இப்படி எல்லா மறை மாவட்டங்களிலும் இப்படி செய்யுங்கள் என்று ஒரே அடியாக நாம் தீர்மானம் எடுத்துவிட முடியாது. அந்தந்த சூழலுக்கு ஏற்ப, மக்களுக்கு ஏற்ப, தல திரு அவைக்கு ஏற்ப தீர்மானங்கள் எடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக சொல்ல போனால் பழங்குடி மக்கள் இருக்கின்றார்களே, பழங்குடி மக்கள் மத்தியிலே இணைந்து பயணிக்கின்ற செயல்பாடுகள், அணுகுமுறைகள், பார்வைகள் அதிகமாக உள்ளன. அவர்களிடம் நாம் இதை போய் சொல்ல வேண்டிய தேவை கூட இல்லை. எனவே அவர்களை அதன் அடிப்படையிலே செயல்படுவதற்கு நாம் அனுமதிக்கலாம். இதெல்லாம் நாம் சிந்தித்து செயல்பட வேண்டிய விஷயங்கள். அதே போன்று மூன்றாவது, கலந்துரையாடல் எளிதுதான். நாம் பல கருத்துக்களை சொல்வோம், தீர்மானங்கள் எடுப்போம். ஆனால் அதை செயல்படுத்துவது என்பது கடினம். அதில் பல சிக்கல்கள் வரும், பல எதிர்ப்புகள் வரும். இவற்றையெல்லாம் நாம் சமாளிக்க வேண்டும். எனவே நான் முதலிலே கூறியபடி இந்த மாற்றங்கள் என்பது படிப்படியாகத்தான் வரும். ஆனால் இது வெறும் கனவல்ல, இது ஒரு லட்சிய கனவு. அந்த லட்சிய கனவை நோக்கி ஓ நாம் நம்பிக்கையோடு நடை போட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. இதை பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளலாம். அடுத்து வருகின்ற ஒரு வீடியோவிலே இந்த தடைகள் எங்கிருந்து வருகின்றன, யாரால் வருகின்றன என்பதை பற்றி விவாதிக்கலாம். நன்றி, வணக்கம்.